பண்ணவே அது மோஸ்ட்லி வெந்துடும். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அதையே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்ச.
ஆரம்பிக்கலாங்களா?
Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சுவரொட்டி வறுவல் தான் செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது வந்து சுவரொட்டியை வந்து தண்ணியில போட்டு லைட்டாக கல்லுப்புங்க, லைட்டாக மஞ்சள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு 3 மினிட்ஸ் வச்சா போதும். நான் ஒரு 5 மினிட்ஸ் வைக்கிறேன். அப்போ தான் தோல் வந்து உறிஞ்சு வருங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, 3 வரமிளகா, இஞ்சி பூண்டு வந்து நச்சு வச்சு, அதாவது தட்டி வச்சிருக்கேன் கல்லில். சுவரொட்டியை வந்து பாயில் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதாவது தோல் உரிக்கணும். நாங்கள் வந்து தோல் உரிச்சு பண்ண மாட்டோம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து தோல் உரிச்சு தான் பண்ணுவாங்க. நீங்கள் வேணா தோல் உரிச்சுக்கங்க, இல்லைன்னா அப்படியே குட்டி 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 குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணவே அது மோஸ்ட்லி வெந்துடும். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நெக்ஸ்ட் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. பொன்னிறமாக வதக்கிக்கணும். நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு போட்டுக்குங்க. அதையே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். நெக்ஸ்ட் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அப்புறம் அப்படியே ஒரு மிக்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த சோரொட்டியும் போட்டுடணும். இந்த சுவரொட்டி வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் வந்து எண்ணெயில வதங்குற மாதிரியே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நான் இந்த கிளாஸ்ல ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேங்க. நீங்க உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. நெக்ஸ்ட் அவ்வளோதாங்க. லைட்டாக பெப்பர் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா அத நினைச்ச
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நம்ம நல்லபடியாக சமைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வீக் நம்ம இன்னொரு டிஷ்ஷோட உங்களை மீட் பண்ணுறேன். நீங்களும் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது MahiRanjani. பாய்.
புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான்.